வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். பிரதமர் மோடி அவர்கள் லோக்சபால இன்னைக்கு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. ஜனாதிபதியுடைய பேச்சுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய தீர்மானம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தீர்மானத்தில் இன்னைக்கு பிரதமர் வந்து பேசியிருக்காரு. நேற்று பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பேசினாரு. அதை இந்தி கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் பண்ணாங்க. ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு பாஜகவை கதற விட்டாரு, அதிர விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணாங்க. அப்பவே பாஜக என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நாள் பொறுத்துக்கோங்க, நாளைக்கு பிரதமர் மோடி அவர்கள் பதில் வந்து கொடுப்பாரு, அப்ப இது எல்லாத்துக்கும் சேர்த்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் பெரிய ஒரு பாராட்டுக்களை வந்து தெரிவிக்கலாம். ஏன்னா ரெண்டே கால் மணி நேரம் வந்து பேசியிருக்காருங்க. நார்மலா ரெண்டே கால் மணி நேரம் பேசுறதே பெரிய விஷயம். ஆப்போசிட்ல எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் எல்லாமே மோடியை பேச விடாம கோஷம்லாம் வந்து போட்டிருக்காங்க. காப்பாத்துங்க, ஜனநாயகத்தை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சில பேர். இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா சர்வாதிகாரத்தை வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கோஷம் போட்டிருக்காங்க. எனக்கு ஒரு டவுட்டுங்க, சர்வாதிகாரத்தை மோடி வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சர்வாதிகாரம் அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா மோடி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பேச்சை தடுக்கிற மாதிரி ஆப்போசிட்ல அதே நேரத்தில் நின்றுக்கிட்டு கோஷம் வந்து போட முடியுமா? அப்ப இங்கே சர்வாதிகாரம் அப்படிங்கிறது எங்க இருக்கு? ஜனநாயகம் தானே. ஒரு நாட்டுடைய பிரதமர் பேசுறாரு, அந்த பேச்சுக்கு எதிராக அதே நேரத்தில் எம்பிக்கள் கோஷம் போடுறாங்கன்னா சர்வாதிகாரம் அப்படிங்கிறதே இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. சரி, டைரக்டா விஷயத்துக்கு வந்துடலாம். மோடி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸை கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. பிரதமர் மோடி அவர்கள் காங்கிரஸை பார்த்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நார்த் இந்தியாவில் வந்துட்டு சவுத் இந்தியாவுக்கு எதிராக பேசுறது, சவுத் இந்தியாவில இருந்துகிட்டு நார்த் இந்தியாவுக்கு எதிராக பேசுறது, இப்படி பிரிவினைவாத அரசியலை வந்து காங்கிரஸ் வந்து பண்ணுது அப்படின்னு மோடி பேசியிருக்காரு. பாயிண்ட் ஒன்னு. பாயிண்ட் ரெண்டு என்ன அப்படின்னா, ஒட்டுண்ணி, காங்கிரஸ் வந்து ஒட்டுண்ணி மாதிரி இப்போ வாழ்ந்துக்கு இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. எதுக்காக அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா அதுக்கு சில விளக்கமும் கொடுத்திருக்காரு. அறுபத்தி நாலு தொகுதிகளில் காங்கிரஸ் வந்து தனித்து போட்டிட்டுச்சு, கூட்டணி கட்சிகளோடு தயவு இல்லாம தனித்து போட்டிட்டுச்சு அறுபத்தி நாலு தொகுதிகளில். அதுல காங்கிரஸ் ஜெயிச்ச தொகுதி எவ்வளவு தெரியுமா? வெறும் ரெண்டு தொகுதி. ஓகே, அது மட்டும் இல்லாம பதிமூணு மாநிலங்கள்ல ஜீரோ தொகுதி வந்து காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. பதிமூணு ஸ்டேட்ஸ்ல ஒரு தொகுதியை கூட காங்கிரஸ் வந்து ஜெயிக்கல. ஆனா பாத்தீங்கன்னா என்னமோ ஜெயிச்ச மாதிரி சீன் போட்டுக்கு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைக் ரேட்டு, பாஜக காங்கிரஸ் இவங்க நேரடி போட்டியிட்ட இடங்கள்ல காங்கிரஸுடைய வெற்றி சதவீதம் எவ்வளவு தெரியுமா? வெறும் இருபத்தி ஆறு பர்சன்டேஜ். காங்கிரஸ் பிஜேபி நேரடியாக போட்டியிட்ட இடங்கள்ல வெறும் இருபத்தி ஆறு சதவீதம் தான் காங்கிரஸ் உடைய வெற்றி விழுக்காடு. அது மட்டும் இல்லாம இதனாலதான் சொல்றேன் காங்கிரஸை வந்து ஒட்டுண்ணி அப்படின்னு சொல்றேன். கூட்டணி கட்சிகள் இல்லை அப்படின்னா காங்கிரஸ் ஒரு தொகுதியை கூட ஜெயிச்சிருக்காது. இதுதான் இன்னைக்கு வந்து நிலவரம். இதை காங்கிரஸ் வந்து புரிஞ்சிக்க வந்து ட்ரை பண்ணணும். மக்கள் காங்கிரஸை வந்து நிராகரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்க முயற்சி பண்ணல. என்னவோ பெருசா ஜெயிச்ச மாதிரி அவங்க வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு விஷயம் சொன்னாரு பாருங்க, என்னன்னா ஒரு சின்ன பையன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, ஸ்வீட்டு வந்து கொடுத்துருக்கான். டீச்சருக்கு போய் ஒரு ஸ்வீட்டு வந்து கொடுக்குறான். டீச்சர் வந்து எதுக்குடா ஸ்வீட்டு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. மிஸ் மிஸ் தொண்ணூற்றி ஒம்பது மார்க் எடுத்திருக்கேன் மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டூடெண்ட் சொல்கிறான். மிஸ் நினைக்கிறாங்க, அடப்பாவி நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது இல்லடா நீ ஐநூற்றி நாற்பத்தி மூணுக்கு தொண்ணூற்றி ஒம்பது அப்படிங்கிறத எப்படி வந்து இவனுக்கு புரிய வைப்பேன் அப்படின்னு டீச்சர் வந்து குழப்பத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடக்கக்கூடிய அரசியல் கள நிலவரத்தை இந்த கதையோட லிங்க் பண்ணாரு பார்த்தீங்களா. இதுல இருந்து தெரிஞ்சு போச்சு மோடி எவ்வளோ பெரிய ஸ்பீக்கர் அப்படின்னு. ஏன்னா காங்கிரஸ் வந்து தொண்ணூற்றி ஒம்பது சீட்டு வந்து ஜெயிச்சிருக்காங்க, ஐநூற்றி நாற்பத்தி மூணுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சீட்டு வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது மாதிரி பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத மோடி வந்து சுட்டி காட்டியிருக்காரு. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக எவ்வளவு தீவிரவாத தாக்குதல் நம்ம நாட்டில் வந்து நடந்துச்சு. ஆர்மி இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த கவச உடை இருக்கு பார்த்தீங்களா, அது கூட ப்ராப்பராக வந்து போய் சேரலை. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு தீவிரவாத தாக்குதலை எங்கேயும் பார்க்க முடியலை. நம்ம மீது தாக்குதல் நடத்தின அந்த நாட்டுக்குள்ளேயே போய் நம்ம வந்து தாக்கணும், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை வந்து சுட்டி காட்டி பிரதமர் வந்து பேசியிருந்தாரு. அடுத்து என்ன அப்படின்னா, அம்பேத்கர் கூட அம்பேத்கர் வந்து நேருடைய அமைச்சரவையிலிருந்து அம்பேத்கர் விலகியிருக்காரு. இது தெரியுமா? ஏன் விலகினாரு? நேருடைய அமைச்சரவையிலிருந்து நம்ம அம்பேத்கரே விலகியிருக்காரு, ஏன்னு சொல்ல முடியுமா காங்கிரஸ்னால அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்து எமர்ஜென்சி காலகட்டத்தில் நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரியும் மீறப்பட்டுச்சு அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியலுக்காக மக்களவையில் பார்லிமெண்ட்ல மக்கள் வழிபடக்கூடிய கடவுளுடைய புகைப்படத்தை நேற்று வந்து எதிர்க்கட்சி தலைவர் வந்து காமிச்சு பெரிய தவறு வந்து பண்ணியிருக்காரு. ஹிந்து மக்கள் காங்கிரஸ் கிட்ட இருந்து விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும், காங்கிரஸ் எப்போதுமே ஹிந்து மக்களுக்கு எதிராக தான் அவங்களுடைய நிலைப்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. அடுத்து என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, நாட்டில் ஜனநாயகம் தலை தோங்க காரணம் என்ன தெரியுமா? ஜனநாயகம் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கிறதுக்கான காரணமே ஹிந்து மதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்னன்னா, அடுத்து வரக்கூடிய அசம்பிளி தேர்தல் எல்லாத்துலேயும் பிஜேபி வெற்றி பெறும், வேணா குறிச்சு வச்சுக்கோங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து தமிழக பாஜக மற்றும் கேரளா குறித்தும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. தமிழகத்தில் பிஜேபியுடைய அந்த ஓட் ஷேரு மிகப்பெரிய அளவில் வந்து அதிகரிச்சிருக்கு, இதுக்கு முன்னாடி இல்லாத வகையில் ரொம்ப அதிகரிச்சிருக்கு அப்படின்னும், கேரளாவில் நாங்கள் கணக்கை வந்து தொடங்கிட்டோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இடையில உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறித்தும் ஒரு அடி என்னன்னா, சனாதன தர்மத்துக்கு எதிராக வந்து பேசினாரு. சனாதன தர்மம் வந்து டெங்கு மலேரியாவை விட கொடியது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை சேர்ந்தவர் சொன்னாரு அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசின அந்த பாயிண்டை வந்து குறிப்பிட்டிருக்காரு. நேற்று இதை தான் அனுராக் தாக்கூர் வந்து சொன்னார். அதுக்கு தயாநிதி மாறன் என்ன சொன்னாருன்னா, கோர்ட்டில் வந்து கேஸ் இருக்கு, இந்த சனாதனம் தொடர்பான கேஸ் வந்து கோர்ட்டில் இருக்கு, அதனால கோர்ட்டில் ஒரு கேஸ் இருக்கும்போது அது குறித்து சபையில் பேசக்கூடாது, அவை குறிப்பிலிருந்து நீக்கணும் அப்படின்னு தயாநிதி மாறன் அவர்கள் நேற்று வந்து குறிப்பிட்டிருந்தார். இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அந்த பாயிண்டை வந்து முன் வச்சிருக்காரு. சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசினாரு உதயநிதி அப்படின்னு பேசியிருக்காரு.
இது எல்லாத்தையும் பார்க்க முடியுது. காங்கிரஸுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? தொண்ணூற்றி ஒம்பது சீட்டை ஜெயிச்சுட்டு என்னமோ பெரிய இது ஜெயிச்ச மாதிரி பந்தா காமிச்சிட்டு சுற்றுறதுக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய அரசு வலிமையாக உள்ளது. இந்தி கூட்டணி வந்து சொல்லிக்கிருக்காங்கல்ல, பிஜேபிக்கு வந்து மெஜாரிட்டி இல்லை, எப்போ வேணாலும் ஆட்சி வந்து கவிழ்ந்துரும் அப்படின்னு சொல்லிக்கிருக்காங்க பார்த்தீங்களா. மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய அரசு மிகவும் வலிமையாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலையும் இந்தி கூட்டணிக்கு காங்கிரஸுக்கு கூப்பு தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலையும் உங்களால் ஜெயிக்க முடியாது, எதிர்கட்சி வர வரிசையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலையும் உட்காந்து இது மாதிரி கத்திக்கு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு மோடி லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காருங்க. ராகுல் காந்தி அவர்கள் நேற்று பார்லிமெண்ட்ல பேசின பேச்சுக்கு இன்னைக்கு பார்லிமெண்ட்ல ரவுண்டு கட்டி அடிச்சிருக்காரு மோடி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.